ஆண்டவர் சொல்கிறார் பேதுருவை பார்த்து, பேதுருவே, உனக்கு நான் உன் படகை நான் நிரப்புவது நல்லது. நீ எதிர்பார்த்தது மீன்கள், அது உனக்கு கிடைத்து விட்டது. அதை காட்டிலும் மேலான எதிர்பார்ப்பு உனக்கு நான் தரப்போகிறேன். நீ எதிர்பார்க்காததும் நீ நினைக்காததும் உன் மனதளவில் நீ கொண்டு வராததுமான அபிஷேகம் உள்ள வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. நம்ம நினைக்கிறது எவ்வளவுங்க, நம்ம கையளவு தான் நினைப்போம். ஆனா நம்மளுடைய தேவனுடைய படைப்பின் அளவு எவ்வளவு தெரியுங்களா? மகாபெரிய மகிமை மக்களே. பேதுரு பார்த்து சொன்னி, நீ மீன்காரன் அல்ல. ஆமென். மீன் இல்லை, உலகத்தின் வாழ்க்கையிலே உனக்கு பொருளாதாரங்கள் இல்லை, வறுமை வறுமை என்று சொல்லிக் கொண்டிருக்க ஆத்மாவே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், படகு நிரப்பிட்டம்பா, சரி உனக்கு வேண்டி நான் கொடுத்துட்டேன். ஆனா உன்னை நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? உன்னை அழைத்து பரலோகத்தின் திறவுகோலை உன் கையில கொடுக்க போறேன். ஆமென். ஹல்லேலூயா. அப்படி என்றால் என்னங்க? ஏசப்பா தான் பரலோகத்தின் திறவுகோல். ஏசப்போட நாமந்தான் திறவுகோல். அந்த அதிகாரத்தை பேதுருவே நான் உன் கையில கொடுக்க போறேன்ப்பா. ஏன் தெரியுங்களா? அநேக சத்துருவின் கிரியைகள் ஆபகூக்கில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் எல்லோரும் தூண்டில் போடுகிறார்கள், இழுத்து கொள்கிறார்கள். மனுஷனை இந்த உலகத்தின் ஆவி பாருங்க, எல்லா விதத்திலும் மனுஷன் ரொம்ப என்ன பண்றதுங்க, நிரப்பி கொண்டிருக்கிறது. உலகத்தின் ஆவி மச்சங்கள், மனுஷன மச்சங்களை போல வலையில அகப்படும்படி இழுத்து கொள்கிற ஆவி இந்த நாட்கள் அதிகமா இருக்கிறது. நாமும் கிறிஸ்துவின் அன்புக்குள்ள அநேகரை இழுக்கணுங்க. அப்ப நமக்கு எவ்வளவு பலன் வேணுங்க? அப்ப நம்ம பலம் எப்படி இருக்கணுங்க பாருங்க. இந்த